வணக்கம் மக்களே. எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ போட்டதுக்கு வந்து கமாண்டில் வந்து சொல்கிறானுங்க, எவனோ வந்து வயிற்றுல கொடுத்துட்டு போயிட்டான், போய் டெஸ்ட்டு பண்ணு அப்படிங்கிறானுங்க. நான் மாசமாகிற அளவுக்காடா நான் அந்த பாடி இருக்குது எனக்கு? என்னென்னமோ பேசுகிறீங்க. உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் என்னென்னமோ பேசுகிறீங்க. இந்த மாதிரிலாம் பேசுனா நான் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ, எனக்கு இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு தான் நீங்களாம் உட்காந்துருக்கீங்க. உடம்பு சரியில்லைனா உடம்ப போய் பாரும்மா, ஆஸ்பத்திரியில் போய் பாரும்மா, மன உளைச்சலா கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதையும் பற்றி நினைக்காதீங்க அப்படின்னு போடணும்ஞ்சா ஏன் தாடிக்காரன் விட்டுட்டு போனானாங்கிறேன், எவனாவது ஏமாற்றிட்டு போயிட்டானாங்கிறீங்க. போய் டெஸ்ட்டு பண்ணு பாரு, உனக்கு இந்த நோய் இருக்கும் அந்த நோய் இருக்குங்கிறீங்க. ஆ, வயிற்றுல எவனோ பிள்ளைய கொடுத்துட்டு போயிட்டான் அப்படிங்கிறீங்க. என்னென்ன கமெண்டெல்லாம் தெரியுமா போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கீங்க உங்கள் திமிருக்கு. ஆ, இல்லை நான் எதுவுமே பேசக்கூடாதாடா? நான் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு நான் நல்லா இல்லாட்டியும் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் எப்படி தாண்டா வாழ்கிறது? ம், நான் எப்படி தான் வாழ்கிறது? அதை மட்டும் சொல்லுங்கடா ஃபஸ்ட்டு. நான் எப்படி தான் வாழ்கிறது? ஆ, ரொம்ப போட்டு பண்ணுறீங்க தெரியுமா? ரொம்ப போட்டு பண்ணுறீங்க நீங்கள். என்னைய போட்டு நல்லா பண்ணுறீங்க. போங்கடாங்கிட்டு இத்தனை பயலுகளா.